வணக்கம், காலை வணக்கம். கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. காலையிலே ஒரு வாடகை இருந்தது, நேற்று சொன்ன வாடகை. அந்த வாடகையை முடிச்சுட்டு இருபத்தஞ்சி மூட்டை முடியல. ஐயோ, ஆனால் கொஞ்சம் சாப்பிட்டங்காட்டி பரவாயில்ல. அதே மதிய நேரமாக இருந்து சாப்பிடல அப்படின்னு இழுத்துருக்க முடியாது. நான் ஒரே ஆளாக இறக்கி முடிச்சுட்டு நெகமம் கிளம்பிட்டேன். பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரைக்குள்ளே வந்துடாகும்னு சொல்லிட்டாங்க. மணி ஒரு மணி ஆயிடுச்சு. இங்கேயே போய் தேங்காய் கொப்பரை எண்ணெய் ஏற்ற பார்த்தீங்கன்னா கழிவாடி எண்ணெய் இருக்குது, அந்த வந்து லோடு ஏற்றணும். நெகமம் நெகமம் தாண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அஞ்சாறு கிலோமீட்டருக்கு முன்னாடி இறக்கணும். நான் எங்கேன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம இன்ஸ்டா ஐடியை ஃபாலோ பண்ணிக்கங்க. தொடர்ந்து டெய்லி நடக்கிறது என்ன நடக்கிறதோ அது உங்களுக்கு வந்து இந்த வீடியோவை எடுத்து போட்டிருக்கேன். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். பாய். ஃபோன் வந்து பேசிட்டு.
ஸோ கைஸ், கம்பெனிக்கு வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணிட்டுருக்கேன். சாப்பிட போயிட்டாங்க. தேங்காய் கொப்பரை அதை போய் நம்ம வந்து ஏற்றிட்டு போய் நெகமத்தில் இறக்கணும். நல்லா சாப்பிட்ருக்காங்க, நம்மளாம் சாப்பிடல. ஒன்றரைக்கு வர சொன்னாங்க, இங்கே ஒன்றே முக்கால் ஆயிடுச்சு. எப்போ ஏற்றி இறக்கி நம்ம போய் சாப்பிட்டு வயிறு வேறு கியா கியாங்குது வேறு, எந்நேரமாகும் தெரியல. பார்க்கலாம் கைஸ். காலையில் வாடகை இருந்தது, ஓட்டி முடிச்சுட்டு வந்துட்டேன். ஆனால் டெய்லியும் இந்த வாடகை இருக்குதுன்னு சொல்ல முடியாது, நூற்றுக்கு நூறு பர்சன்ட் சொல்ல முடியாது. நேற்று நின்று கிடந்தது, முந்தா நாளும் வாடகைக்கு வண்டிக்கு வரல. ஆனால் இன்னைக்கு கிடச்சிருக்கு. இந்த சாமி புண்ணியமோ ஆண்டவன் இன்னைக்கு உனக்கு இவ்வளோ தான் அப்படின்னு படி அளந்திருக்கா. அப்படி தப்பு சொல்லக்கூடாது. கிடைக்கிறத ஓட்டிட்டு டியூ கட்டிட்டு கம்முன்னு இருந்துக்கோணும். எனிவேஸ்,
ஸோ காய்ஸ், கிளம்பியாச்சு நெகமம். இப்போ பார்த்தீங்கன்னா லோடு ஏற்றியாச்சு, ஏற்றி கிளம்பியாச்சு. சைடு போட்டிருக்கா. நெகமத்தில் இறக்கி விட்டுட்டு ரிட்டன் ஒரு மூணு நாலு மணி ஆயிரும். லோடு கொப்பரை வந்து ஒரு முக்கால் முக்கால் டன்னுக்குள்ளே தான் இருக்கும். ஏற்றியாச்சு, போயிட்டுருக்கேன். தினசரி நம்ம வாடகை ஓட்டில் என்ன நடக்குது அதை நான் ஒரு வீடியோவை எடுத்து என்னோடய இன்ஸ்டா பேஜ்லேயும் என்னோடய யூடியூப் சேனல்லையும் போட்டிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். Thank you so much. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை பார்க்குறேன். ஃபஸ்ட்டு நான் போய் இதை இறக்கி விட்டுட்டு திரும்பிட்டு வந்து வர்றேன். டாட்டா பாய். கைஸ், பயங்கரமாக தூக்கம் வருது. என்னன்னு தெரியல, இன்னும் சாப்பிடல, கறக்கமாக இருக்குது. தூக்கம் வேறு வர மாதிரி இருந்து நிப்பாட்டிட்டேன். அப்போ பார்த்தீங்கன்னா எங்கே நிற்கிறேன் பாருங்க, இது எங்கேயும் தெரியுதா? நெகமம் போகிற ரோட்டில் ஒரு பத்து நிமிஷம் நின்று போகலான்னு நிப்பாட்டிட்டேன். முடியல. சே, எப்படியாச்சும் போயிடுவேன். தூக்கத்தில் அப்புறம் எப்பவுமே ஓட்ட மாட்டேன், நிப்பாட்டிட்டேன்.